இந்த நாட்டில் என்னதான் நடக்குது? அது நம்ம வந்து நம்மளுக்குள்ளேயே நாம் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இன்றைய இன்னைக்கு காலையில் கூட ஒரு நியூஸை வந்து வாசிக்கிறோம்.
கிங் ப்ரோஸ் எங்களிடம் சிறந்த முறையில் மிக்சிகளை செய்து தரப்படும். வாடிக்கையாளர்களின் தரமான விலையில் மிக்சிகளை விற்கப்படும். எங்களிடம் ஆர்டர்களின் பேரில் மிக்சி செய்யப்படும். எங்களை தொடர்பு கொள்ள நீங்கள் விரும்பினால் வீடியோவில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த நாட்டில் என்னதான் நடக்குது? அது நம்ம வந்து நம்மளுக்குள்ளேயே நாம் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இன்றைய இன்னைக்கு காலையில் கூட ஒரு நியூஸை வந்து வாசிக்கிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சண்டிகர், அதாவது ஹரியானாவில் வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இறந்து போயிருக்காரு. அது என்னப்பா திடீர்னு ஐஏஎஸ் அதிகாரி இறக்குறாரு? ஸோ அதுக்கு பின்னால் உள்ள காரணம் என்ன? அது மட்டும் இல்லை, திடீர்னு பார்த்தா இருபத்தாறு வயசு மதிக்கத்தக்க ஒரு வாலிபர் இறக்குறாரு. அதாவது அவரோட பேர் வந்து அனந்து வாஜி, சரிங்களா? இறந்து போகிறாரு. அதுக்கான காரணம் என்ன? ஆனால் இந்த மாதிரி இதுக்கு பின்னால் இருக்க காரணம் ஒன்று தான். அதை பற்றி இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதாவது நம்மளோட பாஜக அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு அரசு, இது எப்பேற்பட்ட ஒரு வன்மையான ஒரு அரசு அப்படின்னும் இந்த மூலமாக தெரியுது. அதனால் சொல்கிற மக்களே, ஸோ இந்த விஷயத்தை நான் டெய்லி தெரிய கேட்டுக்கோங்க. அதாவது இந்த பூரன் குமார் சொல்லப்படுறவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஹரியானாவில் உள்ள மூத்த ஐபிஎஸ் அதிகாரிங்களா. ஐபிஎஸ் அதிகாரினா சாதாரண விஷயம் இல்லை. ஒரு போலீஸ், இந்த போலீஸ் ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸ், அதாவது ஐபிஎஸ் அதிகாரி சொல்லுவாங்க, ஐபிஎஸ் இந்தியன் போலீஸ் சர்வீஸ். அப்பேற்பட்ட போஸ்ட் போ போஸ்டிங்கில் இருக்க அந்த பூரன் குமார் சரிங்களா. இவர் ஏன் தன்னை தானே துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்வதற்கு காரணம் என்ன? ஸோ இதுக்கு பின்னால் காரணம் என்னன்னா, நம்ம டீட்டெயிலாக படிக்கணும். அதாவது சண்டிகரில் இருக்கிற செக்டார் பதினொன்று இடத்துல வந்து ஹரியானாவில் மூத்த ஐபிஎஸ் அதிகாரி தான் நம்ம பூரன்குமார் சரிங்களா. இவருக்கு இவரோட ஒய்ஃப் வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. நல்லா பார்க்கணும், ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, ஒரு ஐபிஎஸ் சாரி மன்னிக்கவும், அவங்களோட இவரோட ஒய்ஃப் வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரிங்களா. ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஐபிஎஸ் அதிகாரிக்கே இந்த விஷயம் நடந்திருக்குன்னா பார்த்துக்கோங்க. இது ஒரு கா அதாவது இது ஒரு காரணம் கொடுத்து தெரியலையா. ஆனால் கிடைச்ச தகவல் படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாதிய ரீதியாக படி பார்த்து பண்ணுவதற்கு காரணமாக தான் இவர் வந்து தன்னை தானே தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்னு ஒரு விஷயம் போயிருக்குது. அதாவது இது தொடர்பாக சண்டிகர் மூத்த காவல் கண்காணிப்பாளர் கண்காணிப்பாளர் சரிங்களா கன்வர்தி கவர் கூறுகையில் அவர் என்ன சொல்கிறார், இன்று மதியம் ஒன்று ஒன்றரை மணி அளவில் செக்டர் பதினொன்று காவல் நிலையத்தில் தகவல் கிடைச்சிதான். அப்படி பிரேம் மாத்துறாங்க பாருங்க. இந்த ஊடகத்தில் என்னென்ன விஷயங்கள் பண்ணுற பேசுகிறாங்க. ஸோ சில விஷயங்கள் சில ஊடகத்தில் மட்டும் இருக்குது சரிங்களா. அதாவது உண்மையும் பின்னணியும் நம்ம நம்ம நமக்கு கிடைக்கிற இந்த கஷ்டப்பட்டு திரட்டி சோசியல் மீடியாவில் பதிவு பதிவு பதிவேற்றம் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம வந்து அதை அலட்சியப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதுக்கு பின்னால் உள்ள காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாதிய ரீதி தான் சரிங்களா. பிஜேபி ஆட்சியில் வந்து நடக்கிற சாதிய ரீதி, அவங்க பண்ணுற விஷயங்களே தான். இந்த சங்க பரிவாரங்கள் பண்ணுற விஷயம் என்னென்ன விஷயங்கள் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் என்னென்னா ஆர்எஸ்எஸ்காரை வந்து சாகா கூட்டு போகிறேன்னு சொல்லி பாலியல் வல்லுறவு பண்ணி கொள்கிறாங்க. அதனால ஒருத்தன் செத்தே போகிறான். அதாவது செக்டர் பதினொன்றின் காவல் நிலைய காவல் நிலைய அதிகாரி அவரது குழுவில் சம்பவ இடத்தை ஆய்வு செஞ்சாங்க செஞ்சுருக்காங்க. அதனால தற்கொலை நடந்ததாக கூறப்படுகிறது. அங்கிருந்து ஐபிஎஸ் அதிகாரி பூரன்குமாரின் உடல் அடையாளம் காணப்பட்டிருக்குதான் சரிங்களா. சம்பவ இடத்தில் தற்கொலை செய்ய குறித்து அல்லது தடயங்கள் ஏதும் கிடைக்குமா என மத்திய அதாவது சென்ட்ரல் அதாவது இந்த ப்ரூஃப் சொல்லுவாங்கல்ல தடய அறிவியல் ஆய்வக குழு அந்த அந்த குழுக்கு வந்து வ வந்திருக்காங்க போல. இது குறித்து தீவிர விசா விசாரணை நடந்திருக்கு. ஏன்னா இறந்து போனது ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இல்லையா, கண்டிப்பாக நடக்கணும். அதாவது இதுக்கு பின்னாடி அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்று போவோம். அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்றாவது ஆண்டில் பேட்ச் அதிகாரியான பூரன்குமார் இந்த இவர் வந்து இந்திய காவல் இந்திய காவல் பணி சரிங்களா உயர் போஸ்டில் இருக்கார். இவர் கடந்த செப்டம்பர் இருபத்தொம்போது அன்று ரோஹித் சகின் சுனா சுனாரியாவின் காவல் நிலையம் ப பயிற்சியில் வந்து பிடிசி பணியமர்த்தப்பட்டார் சரிங்களா. பூரன்குமார் மனைவி அவர் வந்து அமன் பி குமார் அமன் பி குமார் அவர் அவரோட ஒய்ஃப் பேர். இவர் ஐபிஎஸ் ஐ ஐஏஎஸ் இருக்கார் சரிங்களா இருக்காங்க. தற்பொழுது ஜப்பானுக்கு சென்றுள்ள ஹரியானா முதல்வரின் குழுவில் இடம்பெற்று பயண பயணித்து உள்ளார். ஜப்பானில் இருக்க அதாவது ஹரியானாவின் முதல்வர் அவர் வந்து ஜப்பான் ப பயணம் போயிருக்காங்க. ஸோ அந்த பயணத்தில் இவரும் இவங்களோட இந்த ஒய்ஃப் இருக்காங்களா ஐஏஎஸ் அதிகாரி அவங்களும் இருக்காங்க. ஸோ இதனால் அவர் நாளை மாலை வந்து வரணும்னு தெரிய வருவாங்களாம். அதாவது இதில் என்ன ஒன்று போ போட்டிருக்குன்னா தற்கொலை எந்த எந்த பிரச்சனைக்கும் தீர்வாகாதான். தற்கொலை எண்ணம் வந்தால் தற்கொலை தடுப்பு மையங்கள் தொடர்பு கொண்டு ஆலோசனை பெறலாம். அதாவது ஹரியானா அப்படின்னு சொல்லப்படுற இடத்துல வந்து ஸோ இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னு நினைக்கும் போது வந்து நம்ம வந்து யோசிக்கணும். ஏன்னா முழுக்க முழுக்க வந்து இது பாஜக ஆட்சி நடக்கிற இடம். யோகி நட யோகி பண்ணுற இடத்துலலாம் சொல்ல முடியாது. மாட்டு கோமயத்தை கொடுத்தா நோய்கள் போயிடும், சாணத்தை தேய்ச்சிக்கிட்டா எந்த ஒரு கிருமி நாசினி அப்படின்லாம் சொல்கிற இடம் அதெல்லாம். அதாவது ரெண்டாவது விஷயத்துக்கு வரும். அதாவது அதாவது இந்த கே அதாவது கேரளாவில் நடந்த ஒரு விஷயம். அதாவது அனந்து அஜி அவரோட பேர் சரிங்களா, இருபத்தாறு வயசு மதிக்கத்தக்க வாலிபர். ஸோ அவர் வந்து அந்த வீடியோ நான் போட முடியாது. ஸோ அந்த வீடியோ லிங்கை வந்து நான் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுறேன், போய் பார்த்துக்கோங்க. அதாவது என்னென்னா, இவர் வந்து இந்த அந்த பாஜகவில் வந்து இந்த ஆர்எஸ்எஸ் இல்லை, ஆர்எஸ்எஸ்ல வந்து ஷாகா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. இந்த இந்துத்துவம் போதி, அதாவது இந்த போதனைகள்லாம் சொல்லி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் போனது கிடையாது. ஆனால் அதில் வந்து இவர் என்ன சொல்கிறாருன்னா, அங்கே அங்கெல்லாம் போனால் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறதுக்கு சொல்லவே வாய் கூசுது. அதாவது அப்படி சில விஷயங்கள் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்தால் வந்து இவர் வந்து சூசைட் பண்ணியிருக்காரு, தற்கொலை பண்ணியிருக்காரு. ஸோ எந்த அளவுக்கு வந்து எக்ஸ்ட்ரீமாக போயிருக்குது பார்த்தீங்களா இந்த பாஜக அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு கட்சி. ஆனால் நவம்பர் நாலாம் தேதி வாக்கெடுப்பு, அது மக்கள் கரெக்டாக நீங்கள் ஓட்டு போட்டுருங்க நம்புகிறேன். ஆட்சி நீங்கள் மாற்றணும் கண்டிப்பாக. நீங்கள் மாற்றினால் மாத்திரம்தான் நம்ம வந்து இதுக்கப்புறம் அவன் நடக்க போகிற சந்ததிகள் வந்து நிம்மதியாக வாழ முடியும், நான் ரோட்டில் சுதந்திரமாக நடக்க முடியும். அப்படி இல்லைன்னா வந்து அந்த நீங்கள் எந்த மதம் எந்த சாதி அப்படி இப்படிலாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. வேறு வழியே கிடையாது. நம்ம வந்து நம்ம கையில் நம்ம கையில் இருக்கிற அந்த ஒரு ஓட்டு தான், இதை வச்சு நம்ம வந்து மாற்றி ஆகணும். ஆனால் பாருங்கள், கேரளாவில் இப்படி விஷயம் நடக்குது. ஆனால் இதுக்கு காரணமானவன் வந்து கேரளா காவல் நிலைய காவல் காவல்துறை வந்து தூக்கிட்டாங்க, தூக்கி வச்சிட்டாங்க. ஆனால் அவன் இன்னும் கொஞ்சம் வெளியே வந்துடுவான். வெளியே வந்து அவன் இன்னும் அட்டகாசம் நிறைய பண்ணுவான். ஏன்னா யார் மேலே இருக்குது? பிஜேபி தானே. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. அதனால் சொல்கிறேங்க, நம்ம வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக நடக்கணும், நிகழணும். ஏன்னா வந்து ராகுல் காந்தி மாதிரிப்பட்ட ஒரு த ஒரு நல்ல ஒரு ஒரு தலைவர் வந்தாருன்னா நல்லாயிருக்கும்னு தோணுது. ஸோ இந்தியா கூட்டணி வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்டை மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நான் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் அந்த வீடியோ மென்ஷன் பண்ணுறேன், சரிங்களா? மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.